ஒரு டயலாக் சொல்லுவாங்களே, ஒரு பொண்ணோட மனசு இன்னொரு பொண்ணுக்கு தான் தெரியும் அப்படின்னா, அது இந்த டயலாக் நினைக்கிறதுக்கு எனக்கு கடுப்பாக தான் வருது. ஏன்னா ஒரு சில பேர் என்ன சொன்னாலும் புரியாமல் இல்லாத பொல்லாதது கற்பனையாகவே பேசிகிட்டு இருக்கும்போது நமக்கு கொஞ்சம் கடுப்பாக இருக்குது. ஒரு சில கமெண்ட்லாம் எனக்கு ரொம்ப காண்டாக இருக்குது. மேக்ஸிமம் டெலிட் பண்ணி விட்டுருவேன். ஏன்னா புரியாதவங்களுக்கு எனக்கு என்னத்தை சொல்லி புரிய வைக்கிறதுனே தெரியல. அதனால எனக்கு காலைல கொஞ்சம் அப்படி தான் இருந்தது. பட் இருந்தாலும் எங்கள் அத்தை வந்து எனக்காக ரொம்ப ஸ்பெஷலாக ஒன்று செஞ்சுருந்தாங்களே, அதோட ஹாப்பி ஆயிடுச்சு. அத்தை வந்து எனக்கு கேப்ப ரொட்டி தான் செஞ்சுருந்தாங்க. அந்த முருங்கைக்கீரை வெங்காயம் எல்லாமே போட்டு நைட்டு சும்மா சொன்னேன். பட் காலையில் அத்தை செய்வாங்கன்னு எதிர்பார்க்கல. சரி அத்தை வேலையாக இருக்காங்களே, நம்மளும் ஏதாவது வேலை உருப்படியாக பார்ப்போம் அப்படின்னு கண்டிலுக்கு ஃபுல்லாக தண்ணி ஊற்றிட்டு இந்த மல்லிச்செடி கொஞ்சம் பூச்சியாக இருந்ததா எல்லா இலையும் பிச்சு போட்டுட்டு கொஞ்சம் முட்டை கூட அரைச்சி மேலாப்பில் தூவி விட்டேன். நிறையா பேர் சென்னையிலேருந்து ஒரு ரோஸ் கட்டு கொண்டு வந்தீங்களா எங்கேன்னு கேட்டிருந்தீங்க. அது ஊருக்கு கொண்டு வந்த அன்றைக்கே கருகி போச்சு. நான் சென்னையில் இருந்தேன்னா இந்நேரம் கருகி போச்சுன்னு அழுதுகிட்டே இருந்திருப்பேன். பட் ஊரில் இருக்கிறனால எனக்கு ஒன்றும் அது பெருசாக தெரியல. அதில் நான் வேறு செடி ஒன்று வச்சுருந்தேன். அப்புறம் மகன் வந்தாளுகள அவளுக்கு தலையெல்லாம் பின்னி விட்டு ஸ்கூலுக்கு அனுப்பி விட்டுட்டு அத்தை கேப்ப ரொட்டி எடுக்கும்போதே பிஞ்சிட்டு பிஞ்சிட்டு வந்துச்சு, பிஞ்சிட்டு பிஞ்சிட்டு வருதேன்னு சொல்லிட்டு இருந்தாங்க. பரவாயில்ல பிச்சு தானே இதை திங்க போகிறோம் அப்படின்னு நல்லா டேஸ்ட்டாக இருந்தது. கொஞ்சம் அடைக்கிற மாதிரி இருக்கும்ல, அதனால் கொஞ்சம் பாலும் கேப்ப ரொட்டி மட்டும் காலையில் சாப்பிட்டுட்டு அப்பத்தாக்கும் பட்டுக்கும் அது பிடிக்கல. அதனால் அப்பத்தாக்கு மட்டும் கொஞ்சம் மிளகா வத்தல் மட்டும் வறுத்து வச்சேன் காலையில் சாப்பிட்றதுக்கு. இன்றைக்கி நம்ம ஃபேமிலியில் ரொம்ப ஸ்பெஷலாக மித்ரன் செல்லக்குட்டிக்கு ஹாப்பி பர்த்டே. அப்புறம் கிருபாவதி, ராஜ், த்ரிஷ்யா ஸ்ரீ, லோகித், உமையா அவங்களுக்கு இனிய பிறந்தநாள் நல்வாழ்த்துக்கள். Bye bye.